ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். ஃபஸ்ட் டைமாக சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்கு ஒரு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிடுங்க. ஏன்னா எல்லா வீடியோக்கும் கமெண்ட் பண்ணுறவங்கள ரேண்டமாக ஒருத்தவங்களை சூஸ் பண்ணி நம்ம கிவ்அவே கொடுத்துட்ருக்கோம். ஷிப்பிங் வந்து ஃபிஃப்டி ருபீஸ் தமிழ்நாடுக்கு, அதை ஸ்டேட்டுக்கு eighty rupees. Cash on delivery கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். பேமெண்ட் நம்பரும் இது கிடையாது, வேறு நம்பர் கேட்டு வாங்கிக்கோங்க. வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போட்டுருங்க. நம்ம இன்றைக்கி அதாவது இன்றைக்கி ஃபுல்லாகவே நம்ம மைக்ரோ கோல்டு பிளேட்டர் கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ இப்போ இந்த வீடியோலையுமே மைக்ரோ கோல்டு பிளேட்டர் கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். அதில் வந்து என்னென்ன இருக்குது அப்படின்னா எல்லாமே நியூ அரைவல்ஸ் தான் இந்த வீடியோவில் இருக்கிறது. அண்ட் எல்லாமே லிமிடெட் ஸ்டாக்ஸ் மட்டும்தான் இருக்குது. ஸோ வேணும் அப்படின்னா சீக்கிரமாக உங்கள் ஆர்டர்ஸை வந்து நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. ஸோ இதெல்லாமே தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டாக வந்து பார்க்குறது உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு பீஸ் தான். பட் இதில் வந்து நம்ம ஒயிட் கலர் காமிச்சிருப்போம். ஒயிட் கலரில் வந்து ஐம்பொன் ஸ்டோன், இது ஒயிட் கலரில் காமிச்சிருப்போம் நம்ம மைக்ரோ கோல் கோல்டு பிளேட்டை ஃபைவ் செவன்ட்டி ஃபைவ்னு. இது வந்து பார்த்திங்கன்னா pink ruby colour ruby colour அது ஃபைவ் செவன்ட்டி ஃபைவ் என்ன ஃபோர் செவன்ட்டி ஃபைவ் எனக்கு ஞாபகம் இல்லை. ஒயிட் கலர், பட் பிங்க் எப்போவுமே வந்து கொஞ்சம் வந்து காஸ்ட்லியாக தான் இருக்கும் ரூபி. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து ஃபைவ் செவன்ட்டி ஃபைவ் வரும். ஷிப்பிங் வந்து ஃபிஃப்டி வரும் தமிழ்நாடுக்கு, அது ஸ்டேட்டுக்கு எயிட்டி ருபீஸ். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பேக் ஸ்க்ரூ டைப் இயரிங்ஸோடு வந்துடும் உங்களுக்கு. இந்த ரூபி பிங்கெல்லாம் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஸோ எனக்கு ரொம்ப நாள் நான் கேட்டு கேட்டு நிறைய கஸ்டமர்ஸும் கேட்க ஆரம்பித்ததுனால தான் இந்த ரூபி பிங்க் கலர் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ அதுவுமே லிமிடெட் ஸ்டாக்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. வேணும் அப்படின்னா சீக்கிரமாக புக்கிங் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஐம்பொன் ஸ்டோன் வித் வந்து micro gold plated finishing and back screw டைப்போடு வந்துடும். அது மட்டும் இல்லை, பேக் செயினுமே உங்களுக்கு அட்டாச்சாகவே இருக்குது. ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷன், சூப்பரான ஒரு neck piece. Five seven five இதோட ப்ரைஸு. மிஸ் பண்ணிடாதீங்க. திரும்ப வந்து எப்போ வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக எனக்கு தெரியாது. ஸோ சீக்கிரமாக புக்கிங் பண்ணிக்கோங்க. ஃபைவ் செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் இதோட ப்ரைஸு. ஃபைவ் செவன்ட்டி ஃபைவ்க்கு இதெல்லாம் வந்து ரொம்ப அழகாக இருக்குங்க. நானே பார்த்துருக்கேன். நைன் ஃபிஃப்டிக்கு வந்து இன்ஸ்டாகிராமில் இது போயிட்டுருக்கு நைன் ஃபிஃப்டிக்கு. ஸோ ஃபைவ் செவன்ட்டி ஃபைவ் நம்மக்கிட்ட எப்போவுமே அஃபோர்டபுளான ப்ரைஸ் மட்டும்தான். ஸோ ஃபைவ் செவன்ட்டி ஃபைவ்க்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு உங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஷிப்பிங் வந்து ஃபிஃப்டி ருபீஸ் வரும் தமிழ்நாடுக்கு, அது ஸ்டேட்டுக்கு எயிட்டி ருபீஸ். ஓகேங்களா? ரொம்ப அழகான ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி நெக் பீஸ் தான் இது. குவாலிட்டி வந்து ஃபைவ் செவன்ட்டி ஃபைவ், நம்ம இதை நைன் ஃபிஃப்டிக்கு தானே பார்த்தோம், குவாலிட்டி கம்மியாக இருக்குமான்னு நினைக்காதீங்க. சேம் குவாலிட்டி, ப்ரீமியம் குவாலிட்டி. ஒரு வாட்டி நம்மக்கிட்ட வாங்கி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும் குவாலிட்டி எப்படி இருக்குது, எப்படி நீங்கள் இந்த ப்ரைஸில் கொடுப்பீங்க அப்படி கொடுக்குறீங்க அப்படின்னு கண்டிப்பாக நீங்களே கேட்பீங்க. அந்த அளவுக்கு ஒர்த்தபிளான ஒரு செட்டு. ஸோ சூப்பரான ஒரு ப்ரைஸில் வேணும்னு அப்படின்னா ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஆர்டர்ஸை வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிறது அதே ஒரு சூப்பரான ஒரு அட்டிகை தாங்க. ரொம்ப அழகாக இருக்கும். மார்னிங் ஆஃப்டர்நூன் வீடியோவில் ஒரு அட்டிகை போட்டிருந்தேன். அது வந்து அப்படியே ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். அதே மாதிரி தாங்க இதுவுமே ரியல் கோல்டு மாதிரி இருக்குது உங்களுக்கு.
இது கண்டிப்பாக இது போட்டிங்கன்னா தங்கம் தான் வாங்கியிருக்காங்க அப்படின்னு நினைப்பாங்க கண்டிப்பாக. ஸோ அந்த அளவுக்கு குவாலிட்டி வந்து வேறு லெவலில் இருக்கும் உங்களுக்கு. உங்களுக்கு நான் கையில் வைக்கும்போது எப்படி தெரியுது அதே மாதிரி தான் உங்களுக்கு ரியல். இது வந்து எந்த ஒரு இதுவுமே கிடையாது, எந்த ஒரு லைட் எஃபெக்ட்டு அது இது எதுவுமே கிடையாதுங்க. நான் கையில் வச்சு ரூம் லைட்டில் தான் போடுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா micro gold plated with A D, ஓகேங்களா? இது ஐம்பொன் இல்லை, micro gold plated with A D stone. And இந்த ஃபினிஷிங் எல்லாம் வேறு லெவலில் இருக்குங்க. சீரியஸாகவே ரொம்ப அழகாக இருக்குது பார்த்தீங்களா? ஒரு கோல்டு செயினோட லுக்கு நமக்கு கொடுத்துருக்காங்க அண்ட் பேக் செயினோட சேர்த்து. ஸோ நீங்கள் எல்லாருமே கேட்டதுனால தான் நான் வந்து இப்போ மைக்ரோ கலெக்ஷன்ஸ் வந்து நிறைய எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். ஸோ வேணும் அப்படின்னா கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. இது நீங்கள் போட்டிங்கன்னு வைங்களேன், ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு தாராளமாக இருக்கும். அதுக்கு நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டிய டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதை யூஸ் பண்ணிவிட்டு நல்லா தொடச்சிட்டு அப்படியே ஒரு பிளாஸ்டிக் கவரில் போட்டு வைங்க. கண்டிப்பாக இது அப்படியே இருக்கும் உங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு வருஷம் மினிமம் சொல்கிறேன். எல்லாமே அப்படியே இருக்கும். ஜஸ்ட் வந்து ஒரு பிளா பிளாஸ்டிக் ஏர்டைட் கவர் இருக்கும் இல்லையா, அது இல்லை பிளாஸ்டிக் கவரில் நல்லா ஃபோல்ட் பண்ணி கூட நீங்கள் வச்சுக்கலாம். பத்திரமா வச்சுக்கோங்க. கண்டிப்பாக ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு இதை வந்து என்ன ப்ரைஸுக்கு நீங்கள் வாங்க போகிறீங்கன்னா இதோட ப்ரைஸ் சொல்லிடுறேன். ஜஸ்ட் வந்து த்ரீ செவன்ட்டி ஃபைவ்க்கு வாங்குறீங்கங்க. இந்த த்ரீ செவன்ட்டி ஃபைவ் நெக் பீஸை தாராளமாக ஒரு மூ ரெண்டு மூணு வருஷத்துக்கு தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்களேன். அதுவும் இந்த டைப்பெல்லாம் வந்து மாடல் வந்து அவுட் ஆஃப் ஃபேஷன் ஆகும் அப்படிங்கிற இதுவே வராது. ஏன்னா இது வந்து இது ஓல்டு மாடல்ஸ் தான் இப்போ ட்ரெண்டில் போகுது. இப்போ இருக்கிற ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி விண்டேஜ் கலெக்ஷன்ஸ். ஸோ அதுக்கேற்ற மாதிரி இதை வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிட்டே இருக்குது. அதனால் இது வந்து உங்களுக்கு மாடல் கூட அவுட் ஆஃப் ஃபேஷன் ஆகாது. ஸோ தாராளமாக நீங்கள் வாங்கிக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட்டு, பிங்க்கு, க்ரீன் கலர்ஸ் இருக்குது. பேக் செயினோட சேர்த்து த்ரீ செவன்ட்டி ஃபைவ். ஷிப்பிங் வந்து ஃபிஃப்டி ருபீஸ் தான். நீங்கள் ஒரு செட்டு வாங்கினாலும், ரெண்டு செட்டு வாங்கினாலும், மூணு செட்டு வாங்கினாலும், ஏன் பத்து செட்டு வாங்கினாலுமே ஒரே ஷிப்பிங் தான் உங்களுக்கு ஃபிஃப்டி ருபீஸ் தமிழ்நாடுக்கு. ஒருவேளை வெயிட் ஓவராக ஆயிருச்சு அப்படின்னா மட்டும் தான் எக்ஸ்ட்ரா வரும். மற்றபடி உங்களுக்கு ஒரே ஷிப்பிங் தமிழ்நாடு ஃபிஃப்டி, அதர் ஸ்டேட்டுக்கு மட்டும் எயிட்டி ருபீஸ் வரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டாக வந்து இந்த அட்டிகையிலே இன்னொரு மாடல், அட்டிகை டைப் நெக் பீஸ் இருக்கு இல்லையா, அதிலே உங்களுக்கு நான் இன்னொரு மாடல் காமிக்கிறேன். அதுவுமே வந்து சூப்பராக இருக்கும். இந்த மாடல் பாருங்களேன். இது வந்து ஐம்பொன் ஸ்டோன் உங்களுக்கு. ஸோ சான்ஸ்லெஸ் கலெக்ஷன்ஸுங்க. இதெல்லாம் வந்து இந்த ப்ரைஸுக்கு கண்டிப்பாக கிடைக்காது. நார்மலாகவே micro gold plated covering items வந்து நீங்கள் வாங்க போனீங்கன்னா இமிடேஷனை விட ரேட் அதிகமாக தான் இருக்கும். ஸோ அதுலேயுமே நான் உங்களுக்காக பார்த்து பார்த்து என்ன ரேட்டு கம்மியாக இருக்கும், எங்கே குவாலிட்டி சூப்பராக இருக்கும்னு பார்த்து பார்த்து நான் உங்களுக்கு வாங்கிட்டு வந்திருக்கேன். ஸோ நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக மட்டும்தான். ஸோ சீக்கிரமாக உங்களோட ஆர்டர்ஸை வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் வேறு லெவலில் இருக்குங்க. இந்த பாருங்களேன், அந்த டார்க்கு பிங்க்கு அது வந்து நமக்கு ரெட் கலரில் தெரியுது.
ரொம்ப அழகாக இருக்குது பாருங்களேன் அந்த ஒயிட் இதில் ஐம்போன் ஸ்டோன் இது. ஸோ ஸ்டோன்ஸ் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக லைஃப் வரும். அண்ட் இதுவுமே வந்து உங்களுக்கு நீங்கள் பத்திரமா வச்சீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு தாராளமாக இருக்கும். நான் மினிமம் சொல்கிறேன். ஆனால் வந்து நீங்கள் போடுறது இது பெர்ஃப்யூம் உப்பு தண்ணிலலாம் படாமல் நல்லா தொடச்சி பத்திரமா வச்சு பேக் பண்ணி வச்சிங்க. பேக்னா ஒரு கவர் இந்த மாதிரி, இல்லை வேறு நார்மல் பிளாஸ்டிக் கவர் இருக்கு இல்லையா, அதில் கூட போட்டு வைங்க, பத்திரமா இருக்கும். இதோட ப்ரைஸ் என்னன்னு பார்த்தலாமா? ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த மைக்ரோ கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு கண்டிப்பாக நீங்கள் சொல்லிடுங்க. ஏன்னா அந்த மாதிரி கலெக்ஷனை அப்படியே இடையிடையே கொண்டுட்டு வரலாமா, இல்லை வந்து நம்ம இமிடேஷன்லேயே போகலாமா அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா நீங்கள் எல்லாருமே கேட்டதுனால மட்டும்தான் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நான் திரும்பவும் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். ஸோ யார் யாருக்கு வேணுமோ இந்த மாதிரி கலெக்ஷன் சீக்கிரமாக உங்கள் ஆர்டர்ஸை வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் சிக்ஸ்டி ருபீஸ். அட்டிகை வந்து ஏன் இவ்வளோ ரேட்டாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பியோர் ஐம்போன் ஸ்டோனுங்க. ஐம்போன் stone with micro gold plated. உங்களுக்கே தெரியும் ஐம்போன் ஸ்டோன் வந்து ஒவ்வொரு ஸ்டோனுக்கு தான் ரேட் அதிகம். இது வந்து மைக்ரோ கோல்டு பிளேட்டட் வித் ஐம்போன் ஸ்டோனுங்கும் போது கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ரேட் வரும். அண்ட் நான் கொடுக்குறது கம்மியான ரேட்டுங்க. இதே வந்து செவன் ஃபிஃப்டி எயிட் ஃபிஃப்டி வரைக்கும் அப்படியே சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து இது வந்து பார்க்குறதுக்கு அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். ஸோ இப்போ போயிட்டு இருக்கு இல்லையா வின்டேஜ் ஸ்டைலில், அதில் வந்து இந்த மாதிரி ஒரு அட்டிகை ஒரு ஹாரம் அப்படியே போட்டு பண் போட்டிங்கன்னு வைங்களேன், செம்ம அழகாக இருக்கும். அது ஒரு ஒரு கலர் சாரீ கூட ரொம்ப ஃபேமஸாக போயிட்டுருக்கு. நான் முடிஞ்சிச்சுன்னா ஷேர் பண்ணுறேன். ஸோ ஃபோர் சிக்ஸ்டி ரொம்ப அழகாக இருக்குது. வேணும் அப்படின்னா சீக்கிரமாக உங்கள் ஆர்டர்ஸை வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் நெக்ஸ்ட்டு இன்னொரு பீஸ் இருக்குது பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டாக பார்த்தோம் இல்லையா ஒரு நெக் பீஸு, அதில் வந்து உங்களுக்கு இன்னொரு கலர் ஆப்ஷனும் இருக்குது. என்னென்னா ஃபுல் பிங்க். ஸோ அது வந்து மல்டி கலரில் இருந்துச்சு. இது வந்து உங்களுக்கு ஃபுல் பிங்க்கு. ஃபுல் பிங்க்குமே வந்து ரொம்ப அழகாக இருக்குது. நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இதுவுமே நான் என்னென்ன சொன்னேனோ அது எல்லாமே இதுக்குமேங்க அப்படியே கோல்டு லுக்லேயே இருக்குது. கோல்டு மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. இது வந்து ஃபுல் பிங்க். நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தது வந்து மல்டி கலரில் பார்த்துருப்போம். இது வந்து ஃபுல் பிங்க்கு. பட் இதோட ப்ரைஸுமே வந்து உங்களுக்கு same price three seventy five தான். ஸோ வேணும் அப்படின்னா சீக்கிரமாக உங்கள் ஆர்டர்ஸை வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. லிமிட்டட் ஸ்டாக்ஸ் மட்டும்தான் இருக்குது. ரொம்ப அழகான இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு மைக்ரோ கலெக்ஷன், இந்த கவரிங் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிட்டு நம்மளோட ஷார்ட்ஸ் வீடியோலாம் போய் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ஸோ ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.